வணக்கம் ஜீனியஸ். நம்ம நகரவை துவக்கப்பள்ளி அன்னூர் ரோடு மேட்டுப்பாளையம் ஜீனியஸ் தங்கங்களா. குழந்தைகளாம் சூப்பராக ப்ராஜெக்ட்டு சயின்ஸ் எக்ஸிபிஷன் சூப்பராக செஞ்சுருந்தாங்க. இவங்களுக்கு அழகாக சொல்லிக் கொடுத்த நம்ம டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறோம், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொரு குழந்தையும் அவங்கவுங்க தனித்திறமையை வெளிப்படுத்தும் விதமாக இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு ஜீனியஸ். ஹெச்எம் மேமுக்கு ரொம்ப நாங்கள் thank பண்ணிக்கிறோம், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். குழந்தைகளை சூப்பராக கொண்டுட்டுருக்காங்க டீச்சர்ஸும் ஹெச்எம் மேமும். ஜீனியஸ் தங்கங்களா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டாங்களா. ஒவ்வொரு குழந்தையும் சமத்தா அழகாக இவ்வளோ சின்ன வயசில் எவ்வளோ சூப்பராக பண்ணீங்க. We proud of you genius தங்கங்களா. உங்களை நினச்சி எங்களுக்கு பெருமையாக இருக்கு தங்கங்களா. நீங்கள் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா. நல்லா படித்து உங்கள் ஃபீல்டில் நீங்கள் எந்த ஃபீல்டு செலக்ட் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபீல்டில் நீங்கள் டாப்பராக வர போகிறீங்க தங்கங்களா. போலீஸாக போகிறீங்கன்னா பெஸ்ட்டு போலீஸாக இருப்பீங்க. டீச்சராக போகிறீங்கன்னா பெஸ்ட்டு டீச்சராக இருப்பீங்க. கலெக்டராக இருந்தீங்கன்னா பெஸ்ட்டு கலெக்டராக இருப்பீங்க. சயின்டிஸ்ட்டாக இருந்தீங்கன்னா பெஸ்ட்டு சயின்டிஸ்ட்டாக இருப்பீங்க. இன்ஜினியர் இருந்தீங்கன்னா பெஸ்ட் இன்ஜினியர் இருப்பீங்க. நீங்கள் எந்த ஃபீல்டு போனாலும் அதில் உங்கள் பெஸ்ட்டை காமிச்சு அதில் நல்ல சைனாக வாழ்த்துக்கள் தங்குங்களா. ஜீனியஸ் தங்க குட்டிகளா, நல்லா படிங்க. படிப்பு தான் வாழ்க்கை. இக்காலத்தில் இஷ்டப்பட்டு படித்தால் பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழலாம். ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுற செக்யூரிட்டி ஒம்பதாயிரம் தான் சம்பளம் வாங்குறாங்க. செக்ரட்டரி தொண்ணூறாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. அந்த சம்பளத்தை நிர்ணயிக்கிறது அவங்க அழகோ ட்ரெஸ்ஸோ பர்சனாலிட்டியோ இல்லை தங்கங்களா, அவங்க படித்த படிப்பு தான். அதனால் பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் அதனால தான் அவங்க நல்லா படிக்க சொல்கிறாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா படிங்க. நீங்கள் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குறீங்களோ இல்லையோ, நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் வாங்குறீங்களோ இல்லையோ, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்ல மார்க் எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் சிறந்த நிலைமையை அடையிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எப்போதும் அருள் புரிவாராக. Thank you தங்க குட்டிகளா. நீங்கள் எல்லாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று இன்றும் என்றும் என்றென்றும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வருவீங்க தங்க குட்டிகளா. Thank you தங்கங்களா.